எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5045 டிங்க. சேரு ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. எந்த வண்டி தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வீடியோ பார்க்க பொறுத்த முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5045D power bro இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2023 மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2024 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 46 ஹெச்பி கேட்டகரிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் பம்பர் ஹூக்கு பெட்டு available இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டியில் இது வரைக்கும் டாப்பு கட்டவே இல்லைங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஒரு 350 ஹவர்ஸாக ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. அப்படியே ஷோரூம் பீஸில் இருக்குது. உங்களுக்கு புது வண்டி எடுக்கணும் உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இந்த டிராக்டர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு அப்படியே ஷோரூம் பீஸ் அப்படியே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயுமே துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச் கிடையாதுங்க. அப்படியே கம்பெனி பெயிண்ட் அப்படியே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. டிராக்டரோட டயர் சைஸ் உங்களுக்கு பேக் டயரு 14 சைஸு டயருங்க. பட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் உங்களுக்கு ஃபுல் பட்டன் இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் மின் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர்லையும் விவசாய உபகரணங்களையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 6,65,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோ திரும்ப இருக்கணும். நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.